சிவாய நம. திருச்சிற்றம்பலம். புரட்டாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்பொழுது துவங்குகிறது, பெருமானின் அருள் பெற என்னென்ன செய்ய வேண்டும், அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பௌர்ணமி அன்று புரட்டாசி தமிழ் மாதம் பிறக்கின்றன. நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புத மாதமாக திகழ்கின்றன. இதனால் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன என பல கட்டுப்பாடுகளும் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை: புதிய வீடு வாங்குதல், புதியதாக தொழில் வியாபாரம் தொடங்குதல், கிரக பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடி போதல் போன்ற சுப காரியங்களை இந்த மாதத்தில் செய்யப்படுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அடுத்ததாக புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடியவை: பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை, நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதியதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்தது. முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும் மிக அற்புதமான மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயிற்சியாகி தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கிறது. தென் திசை என்பது யமதர்மன் இருக்கும் திசையாகும். புரட்டாசி மாதம் காலநிலை மாற்றம் ஏற்படும் மாதம் ஏற்பட்டாலும் தெய்வீக சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என பலராலும் சொல்லப்படுகிறது. வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் என்பதால் புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத சிறப்புகள். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதமாகும். பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் இந்த வருடம் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்றாக தான் புரட்டாசி மாதம் திகழ்கின்றன. இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடு, வழங்கும் தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியமும் கிடைக்கச் செய்யும். புரட்டாசி மாத விரத பலன்கள். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன்கள் புரட்டாசி மாதத்தில் மட்டுமே கிடைக்கப்பெறும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமானை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைத்துவிடும். புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடு. சனிக்கிழமையன்று துளசி தளங்களால் பெருமாளை அர்ச்சிப்பது மிகவும் உகந்த. பச்சரிசி மாவினால் விளக்கு செய்து அதில் நெய்விட்டு தீபமேற்ற வறுமை நீங்கி வீட்டில் செல்வம் செழிப்பு ஏற்படும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.